இலங்கையில் இருக்கிற ஒரு நீதிபதியே ஒரு வழக்குல சந்தேக நபராக மாறி இருக்கிற ஒரு விசித்திரமான வழக்கு சம்பந்தமான ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு. 2022ஆம் ஆண்டுல இருந்து நடந்து கொண்டிருக்கிற வழக்கு விசாரணை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரிக்கப்படுற சந்தர்ப்பங்களை எல்லாம் இந்த வழக்கை பிற்போடுற மாதிரி காலதாமதப்படுத்துற மாதிரி போலீஸ் செயற்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி கடைசியாக நடந்த வழக்கு விசாரணையில குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற சந்தேக நபராக இருக்கிற நீதிபதியிட்ட உடனடியாக மேல் நீதிமன்ற நீதிபதியிட்ட உடனடியாக வாக்குமூலம் பதிவு செய்யப்படணும்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு என்னென்ன நடந்திருக்குன்றதை பற்றி விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதே நேரம் சாமர சம்பத் தசநாயக்க சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணையும் அனுஷ பெல்பிட்ட கைது செய்யப்பட்டு அதை பற்றின வழக்கு விசாரணையும் இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. இந்த மூன்று வழக்குகள் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஊவா மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த சாமர சம்பத் தசநாயக்க, அரிசி இல்லை பருப்பு இல்லை நல்லமா சாமர சம்பத் அவரை தான் பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமான ஒரு வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக நடத்தப்பட்டிருந்தது. இன்றைக்கு அதே வழக்கு கொழும்பு பிரதம நீதவான் முன்னிலையில் அசங்கேஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு சார்பா முன்னிலையான சட்டத்தரணி அறிவிச்சிருந்தார். சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா விசாரணைகள் முடிஞ்சது. மேல் நீதிமன்றத்தில் அவருக்கு எதிரான குற்றப்பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி இன்றைய வழக்கு விசாரணையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு மேல் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. மிக முக்கியமான ஒரு கட்டமா இதை நாங்கள் பார்க்க முடியும். சாமர சம்பத் தசநாயக்காவுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு இதுக்கு முதல்ல பல வீடியோக்களில் பார்த்திருக்கிறோம். சுருக்கமாக நான் ஞாபகப்படுத்துறேன். 2015-16ஆம் ஆண்டு காலகட்டங்களில் இது சம்பந்தம் அதிகம் பேசப்பட்டிருந்தது. அவர் ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் நிலையான வைப்புகளை தேசிய சேமிப்பு வங்கியில மாகாண சபைக்கு சொந்தமான 6 நிலையான வைப்புகள் இருந்தது. குறிப்பிட்ட காலத்துக்கு முதல்லயே அதை மீள பெற்றுக் கொண்டார். இதன் மூலமா 173 லட்சம் ரூபாய், 1,73,00,000 ரூபாய் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஒரே ஒரு தீர்மானம் காரணமா 1,73,00,000 ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. இந்த ஆட்சி காலகட்டத்தில் அந்த வழக்கு வந்து துரிதப்படுத்தப்பட்டு சட்டமாதிபர் திணைக்களம் இல்லாட்டி விசாரணை செய்து கொண்டிருக்கிற லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு துரிதமாக செயற்பட்டு அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கு போயிருக்கு. குற்றப்பத்திரம் வரைக்கும் வந்திருக்கு. சாமர சம்பத் தசநாயக்க சம்பந்தமா விசாரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரை காப்பாற்றுறதுக்கும் ஒரு முயற்சி எடுத்திருந்தார். இது அவர் தன்னிச்சையா எடுத்த தீர்மானம் கிடையாது. 2016ஆம் ஆண்டு காலகட்டத்தில் நான் பிரதமராக இருந்தேன். அந்த காலகட்டத்தில் ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. மாகாண சபை முதலமைச்சர்கள் மாகாண சபைக்குரிய நிலையான வைப்புகளை மீள பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு அமையதான் அவர் செயற்பட்டாரே தவிர அவருடைய தன்னிச்சையான தீர்மானம் கிடையாதுன்னு சொல்லி அவரை காப்பாற்றுற மாதிரியும் சட்ட செயற்பாட்டுக்கு இடையூறு விளைவிக்கிற மாதிரியும் ரணில் விக்ரமசிங்க ஒரு அறிக்கையும் கூட வெளியிட்டிருந்தார். அதுக்கு பிறகு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவிச்சிருந்தது. ஜனாதிபதி பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிற அந்த அறிக்கைன்றது இந்த சம்பவம் நடந்த காலகட்டத்துக்கு பிறகு வெளியிடப்பட்டிருக்கிற சுற்றறிக்கை, அந்த சுற்றறிக்கை வெளியிடப்படுறதுக்கு முதல்லயே சாமர சம்பத் திசாநாயக்க 6 நிலையான வைப்புகளையும் மீள பெற்றுக் கொண்டிருக்கிறார். அரசாங்கத்துக்கு அரசுக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கு என்ற விஷயம் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. இப்ப குற்றப்பத்திரம் வரைக்கும் போயிருக்கு, என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு முக்கியமான கைது நடக்குது. டிஆர்சி இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவினுடைய பணிப்பாளராக இருந்த அனுஷ பல்பிட்ட லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால கைது செய்யப்பட்டிருந்தார். அப்புறம் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போத்ரகம முன்னிலையில முன்னிலைப்படுத்தப்பட்டு என்ன வழக்கு என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. 2015ஆம் ஆண்டுல செய்யப்பட்டிருக்கிற ஒரு முறைப்பாடு 11 வருஷங்கள் கழிச்சு இன்னைக்கு நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு, என்ன நடக்குது சொல்லி தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. 2012ஆம் ஆண்டு 2014ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அதிகமான சொத்துக்களை இவர் குவிச்சிருக்கிறார், தன்னுடைய வருமானத்தையும் மீறி அதிகமான சொத்துக்களை குவிச்சிருக்கிறார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. 46 மில்லியன் ரூபாய், கிட்டத்தட்ட 4.5 கோடி ரூபாய், 4.6 கோடி ரூபாய் சொத்துக்கள், கணக்கு காட்ட முடியாத சொத்துக்கள் அவர்கிட்ட இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டு 2015ஆம் ஆண்டுல செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. அதுக்கு அமைய இன்றைக்கு 11 வருஷங்கள் கழிச்சு அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமா வழக்கு விசாரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவருடைய 11 மில்லியனுக்கான ரூபாவுக்கான கணக்கு மட்டும், அதை பற்றின ஒரு சில தகவல்கள் மட்டும் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. அந்த 11 மில்லியனுக்கும் ஓரளவுக்கு கணக்கு காட்ட முடியும் என்ற மாதிரி அவர் வந்து விசாரணைகள்ல பதில் சொல்லி இருக்கிறாராம். அந்த 11 மில்லியன் ரூபாவிலையும் 3 மில்லியன் ரூபாய் அவருடைய மனைவியிட சகோதரியும் சகோதரனாலையும் தரப்பட்ட பணம் சொல்லி இருக்கிறார். அந்த 3 மில்லியன் ரூபாவும் எங்கிருந்து கிடைச்சதுன்னு சொன்னா, ஒரு காணியை விற்று அந்த காணியிலிருந்து கிடைச்ச காசை எனக்கு அவங்க தந்திருந்தாங்கன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனா அதை பற்றி தேடி பார்க்கிற நேரத்தில் அந்த காணி எங்க இருந்தது, எந்த இடத்துல இருக்கு, அதனுடைய முகவரி என்ன, எந்த விதமான தகவல்களும் தெரியாத, பதிலையும் ஒரு சர்ச்சை இருக்கு, கணக்கு காட்ட முடியாத 4.6 கோடி ரூபாய் பணம் சம்பந்தமா குற்றம் சாட்டப்பட்டு இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இன்றைக்கு வழக்கு விசாரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு சார்பான சட்டத்தரணி சார்ப முன்னிலையாக இருந்த சட்டத்தரணி குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கோட சம்பந்தப்பட்டிருக்கிற இன்னும் முக்கியமான 3 நபர்கள் இருக்கிறாங்க. இவருடைய மனைவி, மனைவியிட சகோதரன், சகோதரி, இந்த 3 பேர்கிட்டையும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டி இருக்கு. இவரை வெளியில விட்டா இவர் வந்து சாட்சியங்களுக்கு அழுத்தம் விடுப்பார், விசாரணைகளுக்கு இடையூறு செய்யற மாதிரி செயற்பட முடியும், இதனால பிணை கொடுக்க கூடாது, இவரை உள்ளேயே விசாரணைகள் முடியும் வரைக்கும் தடுத்து வைக்கணும்னு சொல்லி விசாரணை செய்து கொண்டிருக்கிற தரப்பு சார்பா ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனா அனுஷ பல்பிட்ட சார்பா முன்னிலையான சட்டத்தரணி குறிப்பிட்டிருந்தார். இதுக்கு முதல்ல முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் நடந்த காலகட்டங்கள்ல எல்லாம் அவர் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார். அந்த காலகட்டங்களிலேயே இதுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அவர் விசாரணை செய்யற தரப்புக்கு கொடுத்திருக்கிறார். விசாரணைகளுக்கு எந்த விதத்திலையும் இவர் வந்து அழுத்தம் எடுக்க போறது கிடையாது, இதனால அவரை வெளியில விட முடியும், பிணை கொடுக்க முடியும் என்று சொல்லி கோரியிருந்தாலும் நீதிபதி அசங்க எஸ் போதரகம சொல்லியிருந்தார், பிணை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், ஆனா ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு சொல்ற மாதிரி இவர் விசாரணைகளுக்கு கடந்த காலத்துல ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்திருக்கிறாரு, இப்ப வெளியில விட்டா விசாரணைகளுக்கு அழுத்தம் எடுக்க முடியும், இதனால பிணை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தில் இவருக்கு வந்து பிணை கொடுக்க போறது கிடையாது, இவர் விளக்கமறியல்ல வைக்கப்படணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது.
பிப்ரவரி 6ஆம் தேதி வரைக்கும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். விசாரணைகள் விரைவா முடிக்கப்படணும்னு சொல்லியும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருக்கிறார். இது இரண்டாவது வழக்கு. மூன்றாவது சம்பவம் கொஞ்சம் விசித்திரமானது. இந்த சினிமா டயலாக் மாதிரி இந்த நீதிமன்றம் எத்தனையோ வழக்குகளை சந்தித்திருக்கிறது. இது ஒரு விசித்திரமான வழக்கு சம்பவம் என்ற மாதிரி பேசப்படும். அப்படியான ஒரு சம்பவம் பற்றின ஒரு தகவல். ஒரு மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக இன்னும் ஒரு நீதிமன்றத்தால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த மேல் நீதிமன்ற நீதிபதி சந்தேக நபராக பெயரிடப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட உடனடியாக போலீஸ் போய் வாக்குமூலம் பதிவு செய்யணும்னு சொல்லி நீதிமன்றத்தால ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர், வழக்குல சந்தேக நபராக பெயரிடப்பட்டிருக்கிற நபர் அம்பார மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜெயலட்சுமி டி சில்வா. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது கல்முனை நீதவான் நீதிமன்றத்தால. இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற போலீஸ் பெரிய நீலாவண போலீஸ். பெரிய நீலாவண போலீஸுக்கு கல்முனை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அம்பார மேல் நீதிமன்ற நீதிபதி ஜெயலட்சுமி டி சில்வா சந்தேக நபராக இருக்கிறார். உடனடியா இந்த சம்பவம் சம்பந்தமா, குற்றச்சாட்டு சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்படணும், வாக்குமூலம் பதிவு செய்யப்படணும், தண்டனை சட்டக்கோவைக்கு அமைய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு இந்த வழக்குல வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு கடைசி அறிக்கை சமர்ப்பிக்கப்படணும், இல்லாட்டி குற்றப்பத்திரம் பதிவு செய்யப்படணும் சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. 2022ஆம் ஆண்டுல ஒரு சம்பவம் பதிவாகுது. அந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. 2022ஆம் ஆண்டுல மகாதேவன் முரளிதரன் சொல்லப்படுற நபர் பெரிய நீலாவண பிரதேசத்துல ஒரு காணிக்கான உறுதி எழுதுறதுக்குன்னு சொல்லி ஒரு நொத்தாரிசிட்ட போறாரு. அந்த நொத்தாரிசு முகமது ஹனீஃபா. முகமது ஹனீஃபா தான் இந்த காணிக்கான உறுதி எழுதுற செயற்பாடுகளை வந்து முன்னெடுக்கிறார். சட்ட ரீதியில் அவருக்கு அதுக்கான அதிகாரம் இருக்கு. அந்த காணிக்கான உறுதி ஒப்பு எழுதுற செயற்பாடு முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஒரு நபர் வந்து அந்த நொத்தாரிசுக்கு போன் பண்ணி அச்சுறுத்தினார், அழுத்தம் விடுத்தார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு பெரிய நீலாவண போலீஸ்ல போய் அந்த நொத்தாரிசு சார்பா முறைப்பாடும் பதிவு செய்யப்படுது. அந்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. அப்படி நொத்தாரிசுக்கு போன் பண்ணி மிரட்டி இருக்கிற நபர் வேற யாரும் கிடையாது, அம்பார மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜெயலட்சுமி டி சில்வா சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு 2022ஆம் ஆண்டு காலகட்டத்திலிருந்து தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைகள் நடத்தப்பட்டு வந்த சந்தர்ப்பத்தில் நீதிமன்றத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் விசாரணைகளினுடைய முன்னேற்றம் சம்பந்தமான விஷயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. அப்ப ஒரு காலகட்டத்தில் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்குது. இந்த வழக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற மேல் நீதிமன்ற நீதிபதி ஜெயலட்சுமி டி சில்வாவினுடைய போன் நம்பரும் இருக்கு, நொத்தாரிசினுடைய போன் நம்பரும் இருக்கு. இந்த ரெண்டு நம்பரையும் வச்சுக்கொண்டு தொலைத்தொடர்பு நிறுவனத்தை தொடர்பு கொண்டு அதுக்கான அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதுக்கமைய போலீஸ் செயற்பட்டு அந்த அறிக்கையும் பெற்றுக்கொண்டிருந்தது. அந்த நீதிபதியினுடைய நம்பர்ல இருந்து நொத்தாரிசுக்கு அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் தொலைபேசி அழைப்பு எடுக்கப்பட்டது என்றதும் ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருந்தது. அதுவும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு சந்தேக நபராக இருக்கிற நீதிபதிக்கு ஏன் வாக்குமூலம் பதிவு செய்யப்படலைன்னு சொல்லி கடைசியா நடந்த வழக்கு விசாரணையில கேட்கப்பட்டிருந்தது. அப்ப நாங்க வந்து போலீஸ் சட்டப்பிரிவிட்டு ஆலோசனையை கோரி இருக்கிறோம் என்று கேட்டால் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற சந்தேக நபராக இருக்கிறவர் மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியா இருக்கிறார். சாதாரணமான ஒரு செயற்பாடு மாதிரி இதை அணுக முடியுமா இல்லையான்றது தெரியாது. அதனால போலீஸ் சட்டப்பிரிவிட்டு இதுக்கான ஆலோசனைகள் கோரப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு நாங்க அடுத்த கட்ட அறிக்கை சமர்ப்பிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம் சொல்லி சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.
ஆனா இந்த வழக்கு கடைசியா விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் சரி, இப்ப விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்திலையும் சரி, முறைப்பாட்டாளர் தரப்பு சார்பா முன்னிலையாகி இருக்கிற சட்டத்தரணி முபாரக் வந்து தெளிவா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். 2022ஆம் ஆண்டு காலகட்டத்திலிருந்து இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தொடர்ச்சியா நடந்து வருதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த வழக்கை பிற்போடுற மாதிரியும் காலதாமதப்படுத்துற மாதிரியும் தான் போலீசினுடைய செயற்பாடுகள் இருக்கு. அதனால இந்த சந்தர்ப்பத்துல வந்து ஒரு தெளிவான உறுதியான உத்தரவு பிறப்பிக்கப்படணும், போலீஸ் வந்து இந்த மாதிரி காலதாமதப்படுத்த முடியாது சொல்லி ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு கல்முனை நீதிபதி வந்து தெளிவான ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். ஒரு கடைசி அறிக்கையோ இல்லாட்டி குற்றப்பத்திரமோ நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படணும்னு சொல்லி தெளிவான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. உண்மையில கொஞ்சம் விசித்திரமான ஒரு சம்பவம் தான். சந்தேக நபர் ஒரு நீதிமன்றத்தினுடைய நீதிபதியிட பெயரே பெயரிடப்பட்டிருக்கு. அதுக்கு கீழே இருக்கிற நீதவான் நீதிமன்றத்தால அந்த நீதிபதியிட்ட வாக்குமூலம் பதிவு செய்யப்படணும்னு சொல்லி போலீஸுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மூன்று வழக்குகள் சம்பந்தமாகவும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.